சமீபத்தில் முதலமைச்சர் ட்ரெயின் ஏறினார் தென்காசிக்கு. அப்ப நம்ம ஊப்பின்னு சொல்லுவோம், உங்களுக்கு தெரியும் ஊப்பின்னா யாருன்னு, உடன்பிறப்பு. ஒரு உடன்பிறப்பு சொன்னார், தளபதி இந்த சங்கீஸ் தொல்லை தாங்க முடியல தளபதி. இப்பத்தான் நம்ம ஆளுக வந்திருக்காங்க, இப்பவே கலதுன்னா எப்படி, இன்னும் வேற டைம் வேற இருக்குது. உடனே முதலமைச்சருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. என்னடா அவனுகிட்ட இருந்து தப்பிச்சு ட்ரெயின்ல போலான்னு பார்த்தா இங்கேயும் வந்து ஒரு ஊப்பி நம்மளையே பார்த்து, தளபதி இந்த சங்கிங்க தொல்லை தாங்க முடியல, கொஞ்சம் பார்த்து காப்பாத்துன்னு சொல்றீங்களே. அந்த அளவுக்கு முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா கிடுக்கு பிடியில மாட்டியிருக்கார். இங்கேயும் போக முடியாம குடும்பம், மருமகன், மகன் எல்லாம் அவங்க ஒரு பக்கம், மனைவி இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, இங்க கமிஷன் வருதுன்னு, இன்னொரு பக்கம் நம்ம சங்கிங்க ஏன் தப்பு பண்றீங்க, ஏன் அதை பண்றீங்க, ஏன் அப்படி பண்றீங்க, ஆர்ப்பாட்டம் போராட்டம் டெய்லி நடத்துறாங்க. அந்த நேரத்தில் முதலமைச்சரை பார்த்து அந்த யூபி அந்த கேள்வி கேட்டார்னா ஏத்துக்கலாமான்னு நீங்களே சொல்லுங்க. அதனால் அந்த உடன்பிறப்புக்கு நான் இப்போது பதில் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். தம்பி, இப்பத்தான் வந்திருக்கும், இப்பத்தான் வாமப் ஆயிருக்கும், இப்பத்தான் சட்டி சூடாயிருக்குது. இதுக்கே கதர்னீங்கன்னா இன்னும் கதறக்கு நிறைய இருக்கு என்று அந்த யூபிக்கு அன்போடு இந்த மேடையிலிருந்து தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த திமுக கட்சி தனிப்பட்ட முறையில் என்னை விமர்சனம் பண்றது உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு. ஒரு அவார்டு கொடுப்பாங்களாட்டிருக்கு. இந்த மாதம் அண்ணாமலை யாரையும் அதிகமாக திட்டினேன்? அண்ணே நான் திட்டினேன், ஓகே உனக்கு ஒரு அவார்டு. இந்த வருஷம் இந்த மாதம் யாரையா திட்டினேன்? நான் திட்டினேன். காலையிலிருந்து இரவு வரை இவனுக்கு ஆரம்பிச்சிடறானுங்க. ஆரம்பிச்சு நம்ம குடும்பம் என்னைய எப்படி எங்கே படித்தேன் என்ன பண்ணேன், இதில் நீங்கள் கொடுக்குற கவனத்தை கொஞ்சமாச்சு மக்கள் பக்கம், மக்களுடைய குறைகள் பக்கம். இன்னைக்கு முதலமைச்சர்கிட்ட சொல்கிறேன், ஐயா ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் ஒரு கிராமத்தில் பிறந்து மக்களுடைய அன்பு அரவணைப்பு ஆதரவில் படித்து அதன் பின்பு இன்ஜினியரிங் முடித்து மேனேஜ்மெண்ட் முடித்து சிவில் சர்வீஸ் எக்ஸாம் பரீட்சை பாஸ் பண்ணி ஐபிஎஸ் ஆகிட்டேங்க ஐயா. ஆனால் ஆனது முக்கியம் இல்லைங்க ஐயா. நான் எம்பிஏக்கு வாங்கின கடனை கட்டுறதுக்கு ஏழு வருஷம் ஆச்சுங்க ஐயா. ஏழு வருஷம் ஆச்சு. ஏன்னா கவர்மெண்ட்டில் சம்பளம் கம்மி, அது கம்மியாக தான் வரும். அறுபதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் வரும் ஏஎஸ்பியா எஸ்பியா இருக்கும் பொழுது. அதில் குடும்ப செலவுக்கு நாற்பதாயிரம் போயிடும். மாதம் மாதம் வாங்கின லோன், எம்பிஏ படிக்கும் பொழுது இன்ஜினியரிங் படிக்கும் பொழுது வாங்கின லோனை கட்டுறக்கு இருபத்தஞ்சாயிரம் போயிடும். அதை ஒதுக்கி வச்சு ஒதுக்கி வச்சு ஒதுக்கி வச்சு ஏழு வருஷம் ஒதுக்கி வச்சு ஒதுக்கி வச்சு நான் வாங்கின லோனை கட்டிட்டு இன்னைக்கு வந்திருக்கேங்க ஐயா. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் இது அனைத்துமே நீங்க வச்சிருக்கிற ரேஞ்ச் ரோவர் காருக்கு டயர் மாத்திர காசு எல்லாம் உங்க ரேஞ்ச் ரோவர் காருக்கு ரெண்டு டயர் மாத்திர காசு, இது உங்களுக்கு பெருசு இல்லை. நான் வாங்கின லோனு, அதை கட்டினது, கஷ்டப்பட்டது, அதெல்லாம் உங்கள் ரேஞ்ச் ரோவர் காரு, உங்கள் பட்டத்தில் இருக்க ரெண்டு டயரை மாற்றுனீங்கன்னா அந்த பணத்தை நீங்கள் கொடுக்கணும். அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நான் தெரியாமல் திமுக காரனை கேட்குறேன். சாமானிய மனிதன் அரசியலுக்கு வருவது பிரச்சனைனா அப்படித்தான் நாங்கள் அரசியலுக்கு வருவோம், அப்படித்தான் வருவோம். காலங்காலமாக ஒரு குடும்பத்திலிருந்து அப்படியே இருக்கிறீங்க, புதுசா ஒருத்த வந்து கேள்வி கேட்டுருவான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்னை மாதிரி லட்சக்கணக்கான புதியவர்கள் வருவார். இல்ல இந்த அரசியல் அப்படியே நாகரிகமா போச்சு, நாலு வருஷம் எதுவுமே நடக்காது, எதிர்கட்சி நாலு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தூக்கத்திலிருந்து எந்திரிச்சு வருவாங்க, இவனுக்கு என்ன டெய்லி கேள்வி கேட்கறான்னு நினைச்சீங்கன்னா அப்படித்தான் டெய்லி கேள்வி கேட்போம், அப்படித்தான் கேட்போம். அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு நான் அன்போடு சொல்லிக் கொள்வது, இது சாமானிய மனிதர்களுக்கான காலம், இது மிட்டா மிரசுதாரர்களுக்கான காலம் இல்லை. சாமானிய மனிதன் களத்திலிருந்து எவன் வருகின்றானோ இது அவனுடைய காலம். இந்த மேடையில, மேடைக்கு பின்புறம் முன்புறம் அமர்ந்திருக்கக்கூடிய நீங்கள் அனைவருமே சாமானிய மனிதர்கள். சாமானிய மனிதர்கள் சொந்த உழைப்புல, அது இருநூறு ரூபா சட்டையா இருந்தாலும் சொந்த காசுல இருநூறு ரூபா சட்டையை வாங்கி இங்க போட்டு உட்கார்ந்துருக்கீங்க. ரெண்டாயிரம் ரூபாய் சட்டை நாங்க போடல போடல. ஒன்றரை கோடி ரூபா கார்ல வரல வரல. பாக்கெட்ல வச்சிருக்கிற பேனா முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இல்ல, போடுற செருப்பு பதினஞ்சாயிரம் இல்ல, எல்லாம் இருநூறு முந்நூறு தான். இது இருநூறு முந்நூறுக்கான காலம் தான் இது. ஏத்துக்க முடியலன்னா கிளம்பிருங்க, அப்படித்தான் இருக்கும். சாமானிய மனிதர்களுக்கான காலம் தான் இது. உங்க ரேஞ்சுக்கு உங்க லெவலுக்கு தான் ஒரு எதிரி வருவான்னு பார்த்தா என்னை மாதிரி மாடு மேய்க்கிறவன் தான் இப்போ வருவான், என்னை மாதிரி ஆடு வச்சிருக்கவன் தான் வருவான். அதை ஏத்துக்க பழகிக்கணும், ஏத்துக்க பழகிக்கணும், ஏத்துக்க பழகிக்கணும். எல்லா திமுக காரனும் ஏத்துக்க பழகிக்கணும். அது எப்படி? எங்க அப்பா, எங்க தாத்தா, நானு, யோ நாங்க தனியா வர்றோம், நீ வாயா, மொத்த குடும்பத்தை கூட்டிட்டு வா. உள்ள இருக்கிறவங்க, பூமிக்குள்ள இருக்கிறவங்க எழுப்பி கூட்டிட்டு வா பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது திமுக பிறந்ததிலிருந்து உங்க தாத்தா பாட்டில மொத்தமா கூட்டிட்டு வா, நாங்க பார்க்கிறோம். எல்லாத்தையும் கூட்டிட்டு வா, எல்லாத்தையும் கூட்டிட்டு வா. அதான பிரச்சனை உங்களுக்கு, அதான பிரச்சனை. சாமானிய மனிதன் அரசியலுக்கு வரக்கூடாது. வந்தா அப்பாவை இழுத்து பேசுவ, அம்மாவை தவறா பேசுவ, அதான உன் பிரச்சனை. சாமானிய மனிதன் வந்தா குடும்பத்தை இழுப்ப, இழுத்துக்க பார்த்துக்கலாம், இழுத்துக்க பார்த்துக்கலாம். எங்க சவால் வந்து நாங்க தனியா தான் வரோம், நீ எல்லாத்தையும் கூட்டிட்டு வா, ஊருக்கு போ, கீதா ஜீவன் அக்காக்கு சேர்த்து பெரியசாமி ஐயால இருந்து எல்லாத்தையும் கூட்டிட்டு வாங்க, தம்பி கூட்டிட்டு வாங்க. எங்காலுக்கு பிஜேபிக்காரன் தனியா தான் வருவான். தனியா ஒரு துண்டை போட்டுட்டு நானூறு ரூபா சம்பாதிப்பான், அவ்வளவுதான் வேலைக்கு போவான், அதுல இருநூறு ரூபா கட்சி கொடுப்பான், அப்படித்தான் வருவான். கொஞ்சம் பார்த்தா வாட்ட சாட்டமாலாம் இருக்க மாட்டான், நூறுரூவா செருப்பு போட்டிருப்பான், அப்படிதான் போட்டிருப்பான். சட்டையில் ரெண்டு பட்டனு பிஞ்சு போயிருக்கும், அப்படித்தான் இருப்பான், அப்படித்தான் இருப்பான். அரசியல் பண்ணி பழகிக்கணும், அப்படிதான் அரசியல். அப்படி நீக்கு போக்கா நீட்டா உங்களை மாதிரி ஒரு நாளைக்கு அஞ்சு சத்தம் மாத்திரவன்லாம் பிஜேபியில் யாரும் இல்லை. அப்படிப்பட்டவர்கள் பிஜேபிக்கு வரமாட்டாங்க. சாதாரண மனிதன் தான், அப்படித்தான் இருப்பான். பழகிக்குங்க, பழகிக்குங்க. அந்த உடன்பிறப்பு கதறின மாதிரி கதறாம பக்குவமா பழகிக்கணும். காலம் மாறிடுச்சு. சாமானிய மனிதர்களுக்கான காலம் அது. சாமானிய மனிதர் இல்லைன்னா எங்கேயோ பிறந்து ஏதோ ஒரு குடும்பத்தில் டீ விற்கக்கூடிய ஒரு குடும்பத்தை பிறந்த நரேந்திர மோடி அவர்கள் எனக்கு இந்தியாவுடைய பிரதமராக இந்த மண் உட்கார வைக்க சாமானிய மனிதன் தான். உங்களுக்குலாம் ஆசை ரொம்ப அதிகமாகி போச்சு. கோபாலபுரத்தில் ஆசை ரொம்ப அதிகம், எல்லாம் நமக்கே வேணும், எல்லா படமும் நம்ம தான். படம் இத்தனை நாளா வாங்கிட்டு இருந்தீங்க, இப்ப படம் எடுக்கிறது நீங்க தான், படத்துல நடிக்கிறதும் நீங்க தான், படத்தை போய் பார்க்கறது நீங்க தான். அந்த படத்தை நாங்க எதுக்கு வந்து பார்க்கணும்? எல்லாம் நமக்கு தான், யாருக்கும் எது இருக்கக்கூடாது. எந்த கான்ட்ராக்டா இருந்தாலும் மாப்பிள்ளை தான் பண்ணணும், மாப்பிள்ளை தவிர ஒருத்தனும் பண்ணக்கூடாது. ஏன்னா நமக்கெல்லாம் பிள்ளை குட்டி இல்லை, நமக்கெல்லாம் குழந்தைங்க இல்லை, நம்ம வீட்டில் அடுப்பில் எரிய வேண்டாம், நாம யாரும் எந்த வேலையும் செய்ய வேண்டாம், நீயே செஞ்சுக்க. எல்லாம் மாப்பிள்ளை தான். மாப்பிள்ளை தாண்டி மிச்சம் மீதி இருந்தால் தூக்கி பிச்சை ஓடு பிடிச்சிட்டு போவாங்க. வேளாண் கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக பனை வெல்லத்தை கொள்முதல் பண்ணி ரேஷன் கடையில கொடுப்பேன்னு சொன்னீங்க. போன வருஷம் ஒப்புக்கு சப்பானியா பேசுனீங்க. ஒரு பனை வெல்லத்தை ஒரு ரேஷன் கடையில எங்கேயாச்சும் கொடுத்துருக்கீங்களா? நாங்க அதை பார்க்கணுமே. கொடுக்கல. அனைத்தும் போய் பதினாறு மாதம் ஆயிடுச்சு, அதையும் செய்ய. பீடி தொழிலாளர்களுக்கு நூறு படுக்கை கொண்ட மருத்துவமனையை கட்டி கொடுக்க போறேன்னு தேர்தல் வாக்குறுதியில சொன்னீங்க. ஏன் அந்த செங்கலையும் பட்டத்திலவரசர் தூக்கிட்டு ஓடிட்டாரா? இந்த மருத்துவமனை என்னாச்சு? பட்டத்திலவரசர் அந்த செங்கலையும் தூக்கிட்டு சினிமா ஷூட்டிங் நடிக்க போயிட்டாரா? மருத்துவமனை எங்கே? பீடி தொழிலாளருக்கு ஒன்னையும் காணாமே. இதையெல்லாம் தொடர்ந்து நாம கேட்டுட்டே இருக்கோம். யாரும் ஏறாத ஒரு பேருந்து, அந்த பேருந்துல தப்பித்தவறு ஏறிட்டீங்கன்னா திமுக அமைச்சர் என்ன கேட்பாருன்னா, ஏமா ஓசியில போனேன்ல, ஓசியில தானே போனேன். ஒருவேளை வராத பேருந்துக்கு காத்திருந்து ஒருவேளை அந்த பேருந்துல தப்பு தவறு ஏறிட்டீங்கன்னா நம்முடைய மகளிருக்கு தாய்மார்களுக்கு கிடைக்கக்கூடிய கூடிய பட்டம் ஓசியிலே பயணம் செய்தவர்கள் என்பது திமுக மாடல் அரசு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பட்டம்.
எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் சேமித்திருக்கின்றேன் என்று பெருமையாக பேசக்கூடிய முதலமைச்சர் அவர்களே, மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்களே, சொத்து வரி உயர்வு, கரண்ட் பில் உயர்வு, பால் விலை உயர்வு, ஒரு ஒரு குடும்பமும் கூட மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாயிற்கு மேல கப்பம் கட்டியதை போல வெள்ளைக்கார அரசு போல் நீங்கள் இருக்கின்றீர்கள், உங்களுக்கு கப்பம் கட்டி கொண்டிருக்கின்றார். காரணம், ஜனநாயகம் என்கின்ற பெயருக்காக, ஓட்டு போட்டிருக்கின்றோம் என்கின்ற தூரதர்சனத்திற்காக, நீங்கள் முதலமைச்சராக இருக்கின்றீர்களே என்கின்ற கோபத்தோடு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கிறார். இன்னைக்கு பெண்களுக்கு இதெல்லாம் பெருசு இல்லை. நம்முடைய மகளிர்கள் கேட்பது ஒன்னே ஒண்ணுதான், ஐயா எங்க பார்த்தாலும் டாஸ்மாக் கடையே இருக்கே, அதை மூடுங்கன்னு தான் கேட்கறாங்க, வேற எதுவும் கேட்கல. அவங்க எதுவுமே கேட்கல. வீதி வீதிக்கு, தெரு தெருவுக்கு, கோவிலை விடவில்லை, பள்ளிக்கூடத்தை விடவில்லை, எங்கே பார்த்தாலும் கூட இரண்டு அரசு அதிகாரிகள் எங்க பார்த்தாலும் அளந்துகிட்டு இருக்காங்க. என்னங்க ஐயா அளக்குறீங்கன்னு கேட்டீங்கன்னா, இல்லைண்ணே பள்ளிக்கூடத்திலிருந்து நூறு மீட்டருக்கு டாஸ்மாக் திறக்கூடாது, அதான் நூறு மீட்டர் எங்க முடியுதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கே பார்த்தாலும் கூட கையில் ஒரு டேப்பை வச்சுக்கிட்டு கோவிலிருந்து நூறு மீட்டர் எங்க முடியுது, பள்ளிக்கூடத்திலிருந்து நூறு மீட்டர் எங்க முடியுது, எங்கே அடுத்த டாஸ்மாக திறக்கலாம், எங்கே இருந்து திமுகவினுடைய முக்கியமான புள்ளிகள் நடத்தக்கூடிய சாராய ஆலையிலிருந்து அதிகமாக வாங்கி எந்த டாஸ்மாக கொடுக்கலாம் என்றுதான் யோசித்துக் கொண்டிருக்கின்றார். இதே முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது இந்த பத்தாண்டுகள்ல சில முறை வீட்டை விட்டு தைரியமா வந்திருக்கார். முதல் கொரோனா வந்த பொழுது முதலமைச்சரே வெளியே தைரியமா வரல. அப்படி தப்பித்தவறி முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது வீட்டை விட்டு தைரியமாக வந்த பொழுது ஒரு கொடியை பிடிச்சிட்டு நின்னார். எதுக்குங்க ஐயா கொடியை பிடிச்சிட்டு நிக்கிறீங்கன்னு கேட்டா, டாஸ்மாக்கை மூட வேண்டும் என்று கொடியை பிடித்து நிற்கின்றேன். நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் டாஸ்மார்க்கினுடைய வியாபாரம் அதிகமாக இருக்கிறது. தீபாவளி அப்ப மக்கள் மகிழ்ச்சியா இருந்தாங்களான்னு இந்த அரசுக்கு முக்கியம் இல்லை. சாராய அமைச்சர் என்ன கேட்கிறாருன்னா, ஏழ்நூறு கோடிக்கு வித்தீங்களா, எட்நூறு கோடிக்கு வித்தீங்களா, சரக்கு என்பதுதான் இந்த திராவிட மாடல் அரசனுடைய முக்கிய நோக்கமாக இருக்கிறது சகோதர சகோதரிகளை. இன்னொரு பக்கம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் பார்த்து பார்த்து விவசாய பெருமக்களுக்கு செய்கிறார். பி எம் கிசான் நிதியில சிறு குறு விவசாயிகளுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்கில் தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஆறு லட்சம் விவசாயிகளுக்கு கொடுக்கிறார். எல்லாமே மத்திய அரசு கொடுக்குது. மாநில அரசு கிட்ட நாம் என்ன எதிர்பார்க்கிறோம்னா, ஐயா விவசாய பெருமக்கள் நெல்லை விளைவிப்பாங்க, நெல்லை மூட்டையில கொண்டு வருவாங்க, அந்த நெல்லை நீங்க வாங்கணும். நீங்க வாங்கின நெல்லையே மத்திய அரசு ஒரு கிலோ நாற்பத்தி இரண்டு ரூபாய்க்கு வாங்கி அதே அரிசியை ஒரு கிலோ இரண்டு ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்குது. அந்த இரண்டு ரூபாய்க்கு கொடுக்கக்கூடிய அரிசியை நீங்க ரேஷன் கடையில போய் கொடுங்க ஐயான்னு தான் மத்திய அரசு சொல்லுது. ரேஷன் கடையில கிடைக்கக்கூடிய அனைத்து அரிசியும் கூட மத்திய அரசு முழுமையாக நூறு சதவீதம் கொள்முதல் செய்கிறது. ஒரு கிலோ நாற்பத்தி இரண்டு ரூபாய்க்கு அரிசியை வாங்கி மாநில அரசுக்கு ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஆனா அந்த அரிசி வாங்குறதுக்கு முன்னாடி விவசாய பெருமக்கள் நெல்லை மூட்டையா கொண்டு போய் மாநில அரசு கொடுக்குறாங்க. ஏன்னா மத்திய அரசு மாநில அரசு இருந்தா வாங்க முடியும். ஆனா அன்னைக்கு எங்க வேணாலும் போய் குடோன்ல பாருங்க, ஒரு மூட்டை நெல்லுக்கு அறுபது ரூபாயிலிருந்து எண்பது ரூபாய் இந்த அரசு கமிஷன் வாங்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விவசாயியும் கூட என்னுடைய நெல் மூட்டையை திமுக அரசுக்கு அறுபது ரூபாயிலிருந்து எண்பது ரூபாய் நான் கமிஷன் கொடுக்காம என் நெல் மூட்டையை வாங்கிட்டாங்கன்னு நீங்க சொல்ல முடியாது. தப்பி தவறி நான் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய மண்ணிலிருந்து வந்திருக்கேன், தாமிரபரணி தண்ணியை குடிச்சு வந்திருக்கேன், நான் நெல்லுக்கெல்லாம் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா அரசு அதிகாரி என்ன சொல்லுவாங்கன்னா, என்னையா உன் மூட்டையில் அதிகமா பூச்சி இருக்கு, என்னையா நெல்லுல தண்ணி அதிகமா கலந்துருக்கு, என்ன வேகாம கொண்டு வந்திருக்கிற அப்படின்னு கேட்பாங்க. அதனால விவசாய பெருமக்களுக்கு இப்பொழுது வழி இல்லை, கப்பம் கட்டித்தான் ஆக வேண்டும் என்கின்ற நிர்கதியில நம்முடைய விவசாய பெருமக்கள் நின்று கொண்டிருக்கின்றார். ஒரு பக்கம் மோடி ஐயா விவசாய பெருமக்களுக்கு பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றார், பார்த்து பார்த்து. இன்னொரு பக்கம் ஸ்டாலின் ஐயா பார்த்து பார்த்து விவசாயிட்டு இருந்து புடுங்கிட்டு இருக்கார். மூட்டைக்கு அறுபது ரூபாய் கிடைக்குமா, மூட்டைக்கு எண்பது ரூபாய் கிடைக்குமா என்று. சகோதர சகோதரிகளே, இந்த பால் விலை ஏற்றம் அது ஒரு பெரிய காமெடி. அதை நல்லா பார்த்தீங்கன்னா நம்முடைய அமைச்சர் சொல்லுவார், இல்லைங்க நாங்க தான் விவசாயிகள் வாங்குற பால் ரேட்டை ஏற்றிருக்கோமே அப்படின்னு. எவ்வளவு ஏத்துனீங்க? விவசாயிகள்கிட்ட பால் வாங்குற ரேட்டை மூன்று ரூபாய் ஏத்துனீங்க, மூன்று ரூபாய் ஏத்துனீங்க. விற்கிற ரேட்டை எவ்வளவு ஏத்துனீங்க? பன்னெண்டு ரூபாய் ஏத்துனீங்க. ஆரஞ்சு கலர் பாக்கெட்டு பன்னெண்டு ரூபா. பெரும்பாலான மக்கள் ஆரஞ்சு கலர் பாக்கெட்டு வாங்குறாங்க. ஏறும் பொழுதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி முதல் ஆளா போய் கேள்வி கேட்கும், எதுக்கு பால் ரேட் ஏத்துனீங்க? என்ன பண்றது, மத்திய அரசு ஜிஎஸ்டி ஏத்திட்டாங்க, அதனால ஏத்திட்டோம். எங்கேயா மத்திய அரசு பாலுக்கு ஜிஎஸ்டி போட்டிருக்குன்னா வாய்க்கோளார் அமைச்சர் ஆமா சரிதான், தப்பு நடந்துருச்சு. எதுக்கு ஏன் கரண்ட் சார்ஜ் ஏத்துனீங்க? மத்திய அரசு ஏத்த சொன்னாங்க, ஏத்தன. எந்த மத்திய அரசு சொல்லுச்சு? திமுகவுக்கு மட்டும் மத்திய அரசு கடல்ல தனியா எங்கேயாச்சும் உட்கார்ந்து இருக்கா? இந்தியால எந்த மாநில அரசுமே கரண்ட் பில்லை ஏத்தல இந்த நேரத்துல. நீங்க மட்டும் கரண்ட் பில்லை ஏத்திட்டு எதற்கெடுத்தாலும் மத்திய அரசு சொல்லுச்சு ஏத்தல. லெட்டர் காமி, மத்திய அரசு போன் போட்டு சொல்லுச்சா? தந்தி அடிச்சாங்களா? இல்ல வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போனாங்களா? யாராவது ஒருத்தரை காமிப்பான். அதையெல்லாம் நீ கேட்கணும், அதையே நீ கேட்கிற. எதுக்கு என் சொத்து வரியை உயர்த்துனீங்க? மத்திய அரசு சொல்லுச்சு உயர்த்தணும். எல்லாமே மத்திய அரசு சொல்லி நீ செய்யணும்னா நீ எதுக்கு இருக்க? வீட்டுக்கு போ, நாங்க பாத்துக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம்.